Hi friends, welcome to Thennelli samayal. முருங்கைக்கீரை கருவேப்பிலை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு அஞ்சு நாள் அஞ்சு விதமாக சிம்பிளாக சட்னி ரெசிபி செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா அதோட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை கலர் மாறாமல் நல்லா சுருண்டு வர வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அனிமிக்காக இருக்கவங்க வாரத்தில் ரெண்டு இல்லைனா மூணு நாள் எடுத்துக்கிடும்போது ரத்தம் நல்லா உற்பத்தி ஆகும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய், ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கூடவே காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு சில் தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தேங்காவை இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே எல்லாம் நல்லா வதங்கி வரணும். அது வதக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு முருங்கைக்கீரையும் இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான முருங்கைக்கீரை சட்னி கிடச்சிரும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சுட சுட சோறோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக மாங்காய் பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய், மூணு பச்சை மிளகாய், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. எப்போது நம்ம தாளிப்புக்கு யூஸ் பண்ணுற கருவேப்பிலையோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்ல கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வதக்கி விட்டாலே நல்லா கலர் மாதிரி வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூடவே மாங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து ரெண்டுமே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். மாங்காய் தோலெல்லாம் எடுக்காமல் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். தோல் எடுக்காமல் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். சீசனில் கிடைக்க இந்த மாங்காவை இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே இதுக்கு உப்பு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி ஜாரில் கலந்துட்டு இதோடு சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கருவேப்பிலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் கையளவுக்கு ரெண்டு குத்து அளவுக்கு எடுத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா உலர்த்தி ட்ரை ஆனதுக்கப்புறமா இதோட சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மொறுமொறுப்பாக ஆகிற வரைக்கும் பொறுமையாக மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கையில் எடுத்து ஒடிச்சு பார்த்தோன்னா நல்லா உடப்படணும், அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா எடுத்து மாற்றி வேற ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து. உளுந்து சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், இதோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். உளுந்து நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை இதோடு சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு பத்து பல் போல் பூண்டு சேர்த்து வெங்காயம் நல்ல கலர் மாதிரி வரணும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கிறதுக்கும்.
எப்போதுமே சட்னி செய்யும்போது வெங்காயம் நல்லா வதக்கிட்டாலே அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இதோட ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஆறு பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி லைட்டாக மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா சீக்கிரமாக மசிச்சு வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை இதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. தக்காளி சேர்க்காத பட்சத்தில் ஒரு ரெண்டு கொட்டை அளவு புளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். தண்ணியாக இல்லை கட்டியாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அங்கே உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. உப்பு காணாததுனால இந்த இடத்துல கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிரும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக தக்காளி புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் உளுந்து சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு குத்து போல் பூண்டு எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், இது கூடவே ஒரு குத்து அளவுக்கு புதினா, கொஞ்சம் மல்லி இலை. புதினா மல்லி உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். இப்போ இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா, அஞ்சு தக்காளி போல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா மசிச்சு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியில் உள்ள புளிப்பு மட்டுமே நமக்கு போதும், எக்ஸ்ட்ரா புளிலாம் சேர்க்க தேவையில்லை. தக்காளி நல்லா குழைவாக மசிச்சு வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே தக்காளி நல்லா மசிய வந்துடும்.
நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மாங்காய் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கூடவே நல்ல ஒரு கிண்ணம் அளவுக்கு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு பல் பல் பூண்டு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கிண்ண அளவுக்கு மாங்காய் எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பையும் பேஸ்ட்டாக இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா சுட சுட இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் மாங்காய் சட்னி இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு நாள் அஞ்சு விதமாக உங்களுக்கு இந்த சட்னி பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.